இப்போ நான் வந்து இடது பக்கம் ஒன்று நிற்க வச்சுருக்கேன். வலது பக்கம் இருக்க பக்கம் பிடிச்சிக்கிறேன். பிடிச்சிட்டு இப்போ நான் வந்து என்ன பண்ண போகிறேன், 4 ஸ்டெப்பு முன்னாடி நடக்க போகிறேன். 4 ஸ்டெப் லெஃப்ட்டு, திரும்ப 4 ஸ்டெப் லெஃப்ட்டு, திரும்ப அந்த பொசிஷனுக்கு வர போகிறேன். இப்போ நான் என்ன பண்ணுறேன்றது மட்டும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இப்போ இவன் நம்ம கூட சைடில் நம்ம கூட அட்டென்ஷன் பே பண்ணிட்டு நம்ம மேலே கவனம் வச்சுட்டு வரணும். Kali heel 1 2 3 4. Kali heel 1 2 3 4. Kali heel 1 2 3 4. இப்படி வந்து நீங்கள் இப்படி நின்ன உடனே அவன் உட்காரணும். ஏன்னா ஃபுட் இருக்கிறதுனால உட்காந்துருவான். உட்கார்ந்த உடனே குட் பாய். ஏன்னா நடக்கிறது போது நீங்கள் ஸ்லோ பண்ணுறது, நீங்கள் பிரேக் பண்ணுறது. எப்படி வண்டி ஓட்டும் போது நம்ம காரை வந்து பைக்கு ஏதோ ஒன்று ஓட்டும் போது நம்ம போகிறோம், ஸ்பீடு தேவையானப்போ குறைக்கிறோம், தேவையானப்போ கூட்டுறோம், தேவையானப்போ நிப்பாட்டுறோம். இது எல்லா டைம்லேயும் வண்டி நிற்கணும். அதே மாதிரி நம்ம கூட வர டாகும் நிற்கணும். அது வண்டியாக ட்ரீட் பண்ண.